கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இயேசுவின் நாமத்திலே அன்போடு வாழ்த்து வரவேற்கிறேன். எத்தனை பேர் நாளிலே சந்தோஷமா இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நான் உங்களோடு கூட ஒரு முக்கியமான செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மனுஷனுக்குள்ளே தீட்டுப்படுத்துகிற காரியம் என்ன? ஆண்டவர் இதிலிருந்து நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார்? ஆண்டவர் படைத்த இந்த சரீரத்துக்குள்ள எத்தனை வேறுபாடுகள், எத்தனை கசப்புகள், இதெல்லாம் மனுஷனுக்குள் இருக்கும் பொழுது எப்படி தேவனை நாம் ஆராதிக்க முடியும்? ஹல்லேலூயா. ஆண்டவர் இதற்குரிய வார்த்தைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கவனமாய் கேட்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 20, 21, 22, 23 வசனத்தை நான் வாசிக்கிறேன். மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிற மனுஷனையே தீட்டுப்படுத்தும். எப்படி எனில், மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டங்களும் கபடும் காம விவகாரம் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிக்கேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கனவளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, மனுஷனுக்குள்ள இவ்வளோ காரியங்கள் இருக்கும் பொழுது எப்படி தேவன் நம்முடைய ஜெபங்களையும் ஆராதனைகளையும் எப்படி நம்ம ஆண்டவர் அதை கேட்பார்? யோசித்து பாருங்க. இன்னைக்கு மனுஷனுக்குள்ள எத்தனை கசப்பு, வேறுபாடு. இந்த ஊழியக்காரனை பார்த்தா அந்த ஊழியக்காரனை பிடிக்கிறதில்ல, இந்த சபையை பார்த்தா அந்த சபை பிடிக்கிறதில்ல, அந்த விசுவாசிக்கு இந்த விசுவாசி பிடிக்கிறதில்ல. கசப்புகள், வேறுபாடுகள் இப்படி இருக்குமானால் எப்படி தேவனை நாம் ஆராதிக்க முடியும்? ஏசாயா தீர்க்கதரிசி 29:13 சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னை சேர்ந்து தங்கள் உதடினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்டதா கற்பனையாய் இருக்கிறதே என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, தங்கள் வாயினால இயேசுவை நாம பாடி கனம் பண்ணுகிறோம்.
ஆனால் அவர்களுடைய இருதயமோ தூரமாய் விலகி இருக்கிறதா. ஏசாயா மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 9 அழகாக சொல்லுகிறது. 9, 10, 11 மனுஷுடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார். பின்பு அவர் ஜனங்களை வரவைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்டு உணருங்கள், வாய்களுக்குள்ளே போகிற மனுஷனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிற மனுஷனையே தீட்டுப்படுத்தும் என்றார். வாய்க்குள்ள போகிறது தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து புறப்படுகிற காரியங்களையே மனுஷனை தீட்டுப்படுத்தும். இதிலிருந்து நாம் விடுதலை ஆக வேண்டும் என்றால் ஒரே வழிதான், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அதை யாரெல்லாம் அறிக்கை செய்து விட்டு விடுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய இரக்கத்தை பெறுவார்கள். அல்லேலூயா. இதற்கு வேற வழி இல்லை. இதிலிருந்து நீ மனம் திரும்பி, இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து மனம் திரும்பி ஆண்டவர் சமூகத்தில் செய்த தவறுகளை உணர்ந்து, ஆண்டவரே எங்களை மன்னியும், இந்த பாவத்திலிருந்து எங்களை மன்னியும் என்று கேட்கும் பொழுதுதான் ஆண்டவர் இதிலிருந்து மன்னித்து உங்களை விடுதலை ஆக்குவார். எபிரேயர் 12 அதிகாரத்தில் 15, 16 அழகாக பவுல் எழுதுகிறார். ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு யாதொரு கசப்பு வேர் முளை தெலும்பி கலக்கம் உண்டாக்காதனால் அநேக தீட்டுப்படுத்தாதபடிக்கு ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்திற்கு தன் சேஷ புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாய் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஹல்லேலூயா. ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கு, பரலோக ராஜ்யத்தை இழந்து போகாதபடிக்கு, கசப்பான வேர் முளை இருக்குமானால் அதை இப்பொழுதே தீட்டுப்படுத்தாதபடிக்கு அதிலிருந்து வெளியே வரும்படி கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. தன் சேஷ புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாயா போல நம்ம சீர்கெட்டவனா இராதபடிக்கு அதிலே எச்சரிக்கையா இருக்கும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு எத்தனை பேர் இப்படிப்பட்ட கசப்பு, வேறுபாடு, பொறாமை, பெருமை, இப்படிப்பட்ட காரியங்களை மனுஷனுக்குள்ளே இருக்கும் பொழுது ஒரு காலம் தேவனை நாம் அறிந்து கொள்ள முடியாது, ஆராதிக்க முடியாது.
இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இந்த இருதயம் எப்போது சுத்தமாய் இருக்கிறதோ அப்பதான் தேவனை நாம் தரிசிக்க முடியும், அப்பதான் தேவனை ஆராதிக்க முடியும். கசப்பு வேறுபாடு உள்ள இந்த இருதயத்துக்குள்ள, கேடு உள்ள இருதயத்துக்குள்ள நாம் தேவனை ஆராதிக்க முடியாது. அதை ஒரு காலம் தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதைத்தான் இங்கே அழகான வார்த்தை சொல்லுகிறது. மனுஷனுடைய கற்பனைகளை வீணாய் உபதேசங்களாய் உபதேசித்து எனக்கு வீணாய் ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறாரா? இதை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, மனுஷனுக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும் பொழுது இதிலிருந்து வெளி வருவதற்கு ஒரே வழிதான், ஆண்டவரிடத்தில் தன் பாவங்களை அறிக்கையிட்டு, ஆண்டவரே என் பாவத்தை அறிக்கை செய்து என்னை மன்னியும் என்று கேட்கும் பொழுதுதான் தேவன் அதில் மன்னிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எபேசியர் 4:29 சொல்லுகிறது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்க வாயிலே புறப்படக்கூடாது. பக்தி விருத்தி ஏதுவான நல்ல வார்த்தைகளை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமா உண்டாகும்படி அதை பேசு. பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை நீ பேசு. தேவையில்லாத பேச்சுகளை பேசுவதற்கு ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். ஹல்லேலூயா. அதிலே 30 பாருங்க, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கு முத்திரை பெற்ற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். இப்படிப்பட்ட காரியங்களை துக்கப்படுத்தாதீங்க என்று ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. 31 வசனத்துல சகல விதமான கசப்பு, கோபம், மூக்கம், கூக்குரல், தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும். ஒருவேளை இந்த செய்தி கேட்கிற தேவ பிள்ளைகளை அப்படிப்பட்ட உங்க வாழ்க்கையில ஏதாவது கசப்பு வேறுபாடு இருக்குமானால் இன்றைக்கு உங்களை விட்டது நீங்க கடவுது என்று ஆண்டவர் நமக்கு வார்த்தைகளை மூலமாய் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அநேக காரியங்கள் இருக்கிறது. ஆனாலும் இப்படிப்பட்ட கசப்பு மனுஷனுக்குள் இருக்குமானால் நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே சுதந்திரிப்பது அரிது. அதனால் இதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கு ஒரே வழிதான், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறோம். தேவ இரக்கம் பெறுவான், தேவ இரக்கம் பெறுவான். இது சத்தியம், இது உண்மை, இது இயேசு சொல்லுகிற வார்த்தை.
ஹல்லேலூயா. நான் இன்றைக்கு உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். தயவு செய்து இந்த செய்தி கேட்டு ஆண்டவரிடத்துல மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. நம்ம எல்லாம் கண்களை மூடி இயேசுவை நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற என் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீ கொடுத்த இந்த செய்திக்காக ஸ்தோத்திரம். இந்த செய்தி யாரெல்லாம் கேட்டார்களோ மனுஷனுக்குள்ள அந்த ஒரு திட்டுப்படுத்த இந்த காரியமெல்லாம் அந்த உணர்ந்து அதிலிருந்து வெளி வரும்படி நான் ஜெபிக்கிறேன். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக என்று சொன்னீர். இந்த செய்தியை கேட்டு மனம் திரும்ப ஆவியான உதவி செய்யுங்கப்பா. யாரெல்லாம் அறிக்கை செய்து விட்டு விடுகிறார்களோ அவர்களுக்கு இரக்கத்தை நீங்க கொடுங்க சுவாமி. ஆவியானவருடைய கரம் ஒவ்வொரு நடத்த உதவி செய்யுங்கப்பா. யாரும் நரகத்துக்கு போகக்கூடாது சுவாமி. எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு வரும்படி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தினால் ஜெபிக்கிறேன், உம்முடைய கிருபையினால் ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்டு ஒவ்வொரு மனம் திரும்ப உதவி செய்யும். ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.